ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடுவிதிக்கவில்லை நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் என்ன கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போ தொலைக்காட்சி நண்பர் கேட்டார் ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார் இல்லை பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக் அதுல யாரை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன் பார்த்திருப்பீங்க ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவரு தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார் இதுதான் உண்மை தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம் ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவாங்க சாயங்காலம் அது வந்து அம்மா இருக்கும் தலைவர் இருக்கும் வரை புரிஞ்சா ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே நீங்க அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க புனிதமான ஆட்சி அவங்க நடத்தினதுன்னு சொல்லிருக்கேன்

நீங்களா ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகை திரித்து போட்டி அதை கேள்வி இல்ல நீங்க அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்வி பதில் சொன்னேன் தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவன இடத்திலே மனு கொடுத்தவர் யார் நான் கொடுக்கல யார் கொடுத்த எதிர்கட்சி கொடுத்தாங்கன்னு இல்லையா

அவர் நடந்து கொண்ட முறைகள் பேரு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானால் ஜோடிக்கலாம் உங்க பேர்ல ஜோடிக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சு என்ன பண்ணலாம் பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாதா இல்ல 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 அரசியல இருங்க நான் சொல்லிடுறேன் நான் சொல்றது கேட்டு முடியல ஒரு ஒரு சேட்டை இது பண்றது யாரு பேர்ல வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங் வேல்யூ என்னன்னு போட்டா அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவா போட்டுருப்பாங்க அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வந்துடும் போடுவாங்க டபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அந்த எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூவேஷன் போடுவது பி ஆனா ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில செய்ய முடியும் இப்போ நீங்க நிறைய தெரியும் பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு வந்து இவ்வளவு எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா வருஷன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்